சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தர்ராஜன். லைஃப் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் எப்பயுமே ஒரே மாதிரி போகிறது கிடையாது. நம்ம ஒவ்வொரு வயசை கடக்கும் போதும் பலவிதமான மாற்றங்கள், ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஸோ படிப்பு நன்றாக வருமா வராதா, வருமானம் எப்படி இருக்கும், வேலை நல்லா அமையுமா, தொழில் செய்யலாமா, குழந்தை பாக்கியம் இருக்கா, திருமணம் எப்போ நடக்கும், கடன் சுமை குறையுமா, சொந்த வீடு அமையுமா, ஸோ கணவன் மனைவி எந்த மாதிரி அமைவார்கள், உறவுகளோட உங்களுடைய நெருக்கம் எப்படி இருக்கும், ஸோ ரொம்ப கஷ்டமாகவே லைஃப் போயிட்டுருக்கு, எப்போ இந்த லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும், ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பார்க்க முடியாதா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் வழியாகத்தான் நடக்கும். அதாவது நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய அந்த கிரகங்கள் வழியாகத்தான் நடக்கும். இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் தான். ஸோ நடக்கிற அத்தனை விஷயமுமே நல்லதாக இருந்தாலும் சரி, தீமை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஸோ இந்த கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த தசாபுக்தி மாற்றத்தால் தான் உங்களுக்கு அத்தனை விஷயமுமே நடக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் எந்த வயதில் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் மூலமாக அனுபவிப்பீர்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அப்படி பார்க்கையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்றத பார்த்திங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு, குரு, சனி, புதன், ஸோ இந்த நான்கு திசையுமே முடிஞ்ச உடனே, ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய திசைகள் தான். இது முடிந்த உடனே வரக்கூடிய ஐந்தாவது திசை அப்படின்றது கேது திசை. அதாவது இந்த கேது திசை அப்படின்றது ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், ஏழு வருடங்கள் அப்படின்றது தான் இந்த கேது திசை இருக்கும். வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதையெல்லாம் பார்த்த பின்னாடி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலம் அப்படின்றது இந்த கேது திசை தான் உங்களுக்கு. அப்போது இந்த கேது திசை ஒருத்தருக்கு எத்தனை வயது வரைக்கும் நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, ஸோ முன்னாடி இருக்க உங்களுக்கு போன அந்த நாலு திசையுமே ரொம்ப லாங் பீரியடாக இருந்திருக்கும். அப்போ கேது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வயதினுடைய முதுமை பருவ காலகட்டத்தில் தான் வரும். அதாவது முதுமை பருவத்தோட ஆரம்பத்துலேயோ இல்லை நீங்கள் ஓய்வு பெறக்கூடிய காலத்துலேயோ வரக்கூடிய திசையாக இருக்கும் இது. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா சுமார் எழுபது வயதில் உங்களுக்கு கேது திசை தொடங்கி எழுபத்தி ஏழு வயது வரை அப்படின்றது இருக்கும். இரண்டாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஐந்து வயதில் தொடங்கி எழுபத்தி இரண்டு வயது வரைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அறுபத்தி ஒரு வயசில் தொடங்கி அறுபத்தி எட்டு வயது வரைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு வயசில் தொடங்கி அறுபத்தி மூன்று வயது வரைக்கும் இந்த திசை அப்படின்றது உங்களுக்கு நடைபெறும். அப்போது கேதுனுடைய சூட்சுமங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கேது பார்த்திங்கன்னா ஞானக்காரகன்னு சொல்லுவோம், அதே மாதிரி மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ராகு பார்த்திங்கன்னா ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகம். ஆனால் கேது பார்த்திங்கன்னா அந்த ஆசைகளில் இருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ சூட்சுமம் அப்படின்னு பார்த்தோம்னா கேதுவுக்கு தலை கிடையாது, உடல் மட்டும்தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கேது மூளையால் யோசிக்கக்கூடிய கிரகம் கிடையாது. ஸோ மனதால் இல்லைன்னா உணர்வால், அதாவது இன்ட்யூஷனால் செயல்படக்கூடிய ஒரு கிரகம். அப்போது இந்த திசையில் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஞானம் பெறக்கூடிய விஷயம், இல்லைன்னா உள்ளுணர்வு அதிகமாகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். இன்ட்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேது வந்து கட் பண்ணுறது, எல்லாத்தையுமே கட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். இப்போ தேவையில்லாத ஒரு பந்தங்கள், சொந்தங்கள், போலி உறவுகள், அதே மாதிரி தேவையற்ற ஒரு வீண் ஆசைகள், ஸோ இது இதுக்கிட்ட இருந்து எல்லாமே உங்களை வந்து கட் பண்ணிட்டுருவார். அடுத்தது பார்த்திங்கன்னா மறைப்பொருள் ரகசியங்களை புதைத்து வைக்கக்கூடியவர் கேது. அப்போ ஜோதிடம், ஆன்மீகம், தியானம், சித்த வைத்தியம், ஸோ இந்த மாதிரியான ரகசிய கலைகளில் உங்களுக்கு அதீத ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அப்போ இந்த வயசில் எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெரும்பாலான திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது வேலையிலேருந்து ஓய்வு பெறக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும், ரிட்டையர்மெண்ட் காலமாக இருக்கும். அதனால் ஸோ இனிமேல் இது போதும்பா அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை உருவாக்கிவிடும் இந்த கேது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காஸ் காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரியான தீர்த்த யாத்திரைகள் போகணும் அப்படின்னு விரும்புவாங்க. பேரன் பேத்திகளோட அந்த ஆன்மீக கதைகள் எல்லாம் சொல்லுவீங்க, மகாபாரத கதைகள், புராண கதைகள், ஸோ இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணுறதுல உங்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கேது நரம்பு, தோல் சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிபதி. ஸோ இந்த வயசில் பார்த்திங்கன்னா ஒரு அலர்ஜி வர்றது, ஒவ்வாமை வர்றது, இல்லைனா சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படுவதற்குரிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். ஸோ இதனால் ஹெல்த்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. திடீர்னு ஒரு மாற்றம் வர்றது, நீங்கள் இந்த விஷயம் இப்படி தான் அப்படின்னு திட்டமிட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் சில மாற்றங்கள் அப்படின்றது அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸோ உதாரணமாக பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீட்டை மாற்றக்கூடிய விஷயம், இல்லைன்னா வெளிநாட்டில் உங்களுடைய குழந்தைங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ அவங்க கூட போய் தங்குற மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே வந்து இந்த கேது ஏற்படுத்திவிடும். அதாவது திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு கேது திசை அப்படின்றது ஒரு சுத்திகரிப்பு காலம் அப்படின்னு சொல்லலாம். காலங்களில் என்னெல்லாம் கர்ம வினைகளை செஞ்சுருக்கீங்களோ ஸோ அதெல்லாமே சரி பண்ணிக்கிட்டு உங்களுடைய மனதை தூ தூய்மையாக்கி கொள்றதுக்கு தரக்கூடிய வாய்ப்பு இது. அப்போ இந்த ஏழு வருஷம் அப்படின்றது நீங்கள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக, ஸோ மெடிடேஷன் பண்ணுங்கள், ரொம்ப அமைதியாக இருங்க, மனசை தெளிவாக வச்சுக்கோங்க. ஸோ இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அந்த சுக்கிர திசை இருபது வருடம் அப்படின்றது நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். அதே மாதிரி நிம்மதியான ஒரு முதுமையை தரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஸோ அப்போ கேது எந்த இடங்கள்ல இருந்தால் நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள நன்மையை செய்வார். அதாவது கேது நிழல் கிரகம், பாவ கிரகம். அதே மாதிரி அப்போது ராகுவை போல கேதுவும் இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள ரொம்ப அதிகப்படியான நன்மைகளை செய்கிறது.
எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தைரியத்தையும் திடீர் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுவார். இரண்டாம் இடத்துல கேது இருக்கக்குள்ள இது மோட்சஸ்தானம். அப்போ பன்னிரெண்டாம் இடமான இந்த இடம் பார்த்திங்கன்னா கேதுவுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ இந்த இடத்துல கேது இருக்கக்குள்ள ஜாதகருக்கு நல்ல ஆன்மீக ஞானம் கிடைக்கிறது, தூக்கம் நல்லா வர்றது, ஒரு வகையில் பார்த்திங்கன்னா மோட்சத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்தது திரிகோணங்களில் இருக்கக்குள்ள ஐந்து ஒன்பதாம் இடங்களில் கேது இருக்கக்குள்ள பூர்வ புண்ணிய பலத்தால் ஏற்படக்கூடிய யோகங்களும் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறது. அதே மாதிரி தீர்க்க தரிசனம் இருக்கும் இவங்களுக்கு. ஸோ ஐந்தில் கேது இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்ட்யூஷன் கரெக்டாக சொல்லிடுவாங்க, பார்க்காமலே அதை குறி சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த விஷயத்தில் இது நடக்க போகுது அப்படின்ற ஒரு இன்ட்யூஷன் வந்து இவங்களுக்கு இருக்கும். ஸோ கேது எந்த இடத்துல இருந்தால் தீமை அப்படின்றத பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல கேது இருக்கக்குள்ள ஃபேமிலியில் எப்பயுமே ஒரு நிம்மதியே இருக்காது, நிம்மதி குறைவு ஏற்படுறது, பேச்சால் பிரச்சனைகள் வர்றது, அதே மாதிரி கண்கள் சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நான்காம் இடத்துல கேது இருக்கக்குள்ள தாயாருடைய உடல்நிலை, அதே மாதிரி அவங்களுடைய சுகபோகங்களில் சில தடைகள் வரக்கூடிய விஷயம் இருக்கும். சொந்த வீடு அமையறதுல தாமதம், அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் வண்டி வாகனங்களில் பிரச்சனைகள் ஏற்பட ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் வசிக்கிற வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சில எலக்ட்ரிக் ப்ளம்பிங் விஷயம், ஸோ இதில் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கும். ஏழாம் இடத்துல கேது இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் ஒரு விதமான பிடிப்பற்ற தன்மையை இந்த கேது உருவாக்கும். வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை தரும். ஸோ எட்டில் கேது இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையற்ற பயம், விஷக்கடி, பூச்சிக்கடிகள் இந்த மாதிரியான ஒரு விஷயம், இல்லைன்னா சின்ன அறுவை சிகிச்சைகளை தரக்கூடியதெல்லாமே தரும். ஸோ எந்த லக்னத்திற்கு இந்த கேது நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா செவ்வாய் குருவினுடைய லக்னங்களுக்கு சில நல்ல பலன்களை தருவார். விருச்சகத்துலேயும் மேஷத்துலேயும் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா செவ்வாயை போல செயல்படக்கூடியவர் தான் இந்த கேது. அப்போது இந்த கேது இந்த லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாதுகாப்பான தன்மையை ஏற்படுத்துவார். ஸோ தனுசு மீன லக்னங்களில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஸோ குருவினுடைய வீடுகளில் இந்த ரெண்டு வீடுகள்லையும் கேது இருக்கக்குள்ள நல்ல நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஆன்மீக பலத்தை தருவார். அதே மாதிரி சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய அந்தஸ்தை தரக்கூடிய விஷயம் இருக்கும். கடக வீட்டில் கேது இருக்கக்குள்ள, சந்திரனுடைய வீட்டில் கேது இருக்கிறது அப்படின்றதும் ஞானத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்போ கேது வந்து யாருடன் இருக்கக்குள்ளெல்லாம் கவனம் தேவையாக இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கேது சந்திரனோட இருக்கக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா மனோகாரகன், மோட்சக்காரகன் கேது. ஸோ ரெண்டுமே சேரக்குள்ள மதி இல்லாத யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேவையற்ற பயம், தூக்கம் இல்லாத தன்மை, அதே மாதிரி பழைய கவலைகளை யோசித்து யோசித்து வருத்தப்படுறது, மனதை துளைக்கக்கூடிய விஷயம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் ப்ராக்டிக்கலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிமையை நீங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்காமல் மெடிடேஷன் நல்லா பண்ணுங்கள். அதே மாதிரி ஆன்மீகத்தில் மனசு ஆன்மீகத்தில் மனசை செலுத்துனீங்க அப்படின்னா ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேது செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து நெருப்பு மாதிரி. ஏன்னா செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லைங்களா. அப்போ திடீர்னு கோபம் வரும், பிபி ரத்த அழுத்தம் ஏறி இறங்கக்கூடியது, சின்ன சின்ன விபத்துகள் இல்லைன்னா அறுவை சிகிச்சை நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சேர்க்கை இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் ஓட்டக்குள்ளே ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி கூர்மையான ஆயுதங்களை நீங்கள் கையாளக்குள்ளே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கேது சூரியன், இது பார்த்திங்கன்னா கிரகண தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது சேர்ந்திருக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா அரசு ரீதியிலான சிக்கல்கள் வர்றது, இல்லை கண் பார்வை மங்கக்கூடிய விஷயம், தந்தை வழி உறவுகளில் விரிசல் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் கௌரவத்துக்காக யார்கிட்டையுமே பிடிவாதம் பிடிக்காதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படின்றது உங்களுக்கு நல்லது. ஸோ கேது யார் கூட இருக்கக்குள்ள நன்மை அப்படின்றத பார்த்தோம்னா கேது குருவோடு இருக்கக்குள்ள ஸோ மிகச்சிறந்த ஆன்மீக சேர்க்கையாக இருக்கும். அதே மாதிரி சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கக்கூடியது. ஸோ உங்களுடைய பேச்சுக்கு பார்த்திங்கன்னா ஊரே கட்டுப்படும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் மூலமாக நிம்மதி கிடைக்கிறது, சொத்து சேர்க்கை சேரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ கேதுவும் சனியும் சேர்ந்திருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா சனி கர்மக்காரகன், கேது பார்த்தீங்கன்னா முக்தி மோட்சக்காரகன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் முன்னோர்களுடைய ஆசி முழுசாக கிடைக்கிறது, கஷ்டங்கள்லேருந்து திடீர்னு விடுதலை கிடைக்கிறது, பழைய நோய்கள் குணமாகக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ கேது புதன் சேரக்குள்ளே பார்த்தீங்கன்னா அறிவு நுணுக்கம் அதிகமாக இருக்கிறது, கணிதம் ஜோதிடம் இல்லைன்னா ரகசிய கலைகளில் பெரிய ஆளாக இருக்கிறது. ஸோ பேரன் பேத்திகளுக்கெல்லாம் நல்ல ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இது தரும். ஸோ கேது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடுமையான ஒரு விஷயங்களை தர நிலையில் இருக்கக்குள்ள விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். கேதுவினுடைய அதிதேவதை பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான். தினமும் காலையில் இல்லைனா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு சின்னதாக ஒரு அருகம்புல் மாலையோ இல்லை ஒரு ஒரு பிடி அருகம்புல்லோ சாத்தி வழிபாடு பண்ணுங்கள். ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு இருபத்தி ஒரு முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா எறும்புகளுக்கு உணவிடக்கூடிய ஒரு விஷயம். அது கேதுவுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எறும்புகளுக்கு உணவிடுறது. ஸோ தினமும் காலையில் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் இல்லைனா ஏதாவது ஒரு மரத்தடியில் இருக்கிற எறும்புகளுக்கு கொஞ்சம் சர்க்கரை இல்லைனா பொறி போடுறது நல்லது. இது பார்த்திங்கன்னா கேதுவால் வரக்கூடிய அந்த கடன் பிரச்சனையையும் ஆரோக்கிய குறைபாடையும் நீ இதெல்லாமே வந்து சீக்கிரமாக சரியாகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொ கொள்ளு தானம் பண்ணுறது. கேதுவுக்கு உகந்த தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா கொள்ளு. செவ்வாய்க்கிழமை இல்லைனா சனிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் கொள்ளு சுண்டல் செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். கேதுவுக்கு பார்த்திங்கன்னா சித்திரகுப்தன் தான் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஸோ அதனால் ஒரே நேரத்தில் இல்லாமல் மல்டி கலர் ட்ரெஸ்ஸாக நீங்கள் போடுறது அப்படின்றது நல்லது. ஸோ இதை பார்த்திங்கன்னா கேதுனுடைய ஆசையை பெற்று தரக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்திங்கன்னா காவி இல்லைனா சிறப்பு நிறம் கலந்த ஆடைகள் அப்படின்றது நல்லது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீட்டில் எப்பயுமே மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி மங்கள பொருட்கள் நிறைஞ்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.